நேற்று வந்து முத்துவை பாராட்டியிருப்பார் ரெண்டு இடத்துல. முதல்ல வந்துட்டு அந்த மஞ்சுரி இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு எப்படிலாம் சார் இப்படிலாம் யோசிக்கிறீங்க, பேசும்போதே யோசிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு விஜய் சேதுபதி சார். அதுக்கப்புறமா முத்துக்குமரனை பார்த்து தரையிலேயே நீச்சல் அடித்து மீன் மாதிரி நீந்தி போனீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சூப்பர் சீன், அதுதான் நிறைய முத்து ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அதை யார் விஷாலா உங்கள் கீழே இருந்தது அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஆமான்னு சொன்னோன்னே செம்மையாக விளையாண்டிங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய நான் இதை யாராவது வந்து கேட்கும்போது கூட இல்லை நாங்கள் சேஃபாக தான் இருக்கோம்னு சொன்னீங்க, உங்களோட ஸ்போர்ட்டிவ்னஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னார். ஸோ இதுலேருந்து ஒன்று தெரியுது, விஜய் சேதுபதி சார் எபிசோட்ஸ் எல்லாம் சூப்பராக பார்க்குறாரு. அப்போ வந்துட்டு அந்த அந்த நீந்தி போகிறதுக்கு ஒரு உத்வேகம் கொடுத்ததே சவுண்டு தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொன்னார். அப்படியா சவுண்டாக என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு விஜய் சேதுபதி சார் கேட்ட உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, அந்த ஒரு ரெண்டு கல் எடுத்துகிட்டு ஈன்னு மூஞ்சியை காட்டிட்டு ஓடினாங்க சார், அதனால தான் நான் நீஞ்சி போனேன், கல்லெல்லாம் போகுதேன்னு நினைக்கும் போது அவங்க இப்படி மூஞ்சி காட்டிட்டு போனோன்னே தான் சார் நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு செம ஃபன்னாக ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ விஜய் சேதுபதி சார் அப்படியே ரசிக்கிறாரு, நமக்கே நல்லா தெரியுது, நல்லா க்ளீனாக. உடனே அது நல்லா இருந்துச்சு, ஒரு ஷார்ட் வரும், அதில் வந்துட்டு சவுண்டு வந்து அந்த கல்லை கிக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு முத்துக்குமரனையும் பார்த்து நல்லா விளையாண்டிங்க சார் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முத்துக்குமரனும் தேங்க்ஸ்ன்னு சொல்கிறாரு. ஆனால் எபிசோட் முடியும் போது பார்த்தீங்கன்னா, உங்கள் ட்ரெஸ்ஸு ஏ கொஞ்சம் லூஸாக இருக்கே முத்துக்குமரன், எப்பவும் போடுற மாதிரி ட்ரெஸ் இல்லையே, லாஸ்ட் வீக் போட்டிருந்த பிளாக் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதே தான் சார் எங்கள் மனசுலேயும் இருக்குது, யார் இந்த மாதிரி கோமாளி மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்தது? நான் இந்த இடத்துல முத்து சொல்லலைங்க, முத்துவோட ட்ரெஸ்ஸை சொல்கிறேன். ஏ கொஞ்சம் ஒரு அழகான சாதாரண ஷர்ட்டு பேண்ட்ஸ் கொடுத்து விடுங்களேன், ஒரு டிஷர்ட் பேண்ட்ஸ் கொடுத்து விடுங்களேன், நல்லாயிருக்கும். ஏன் இந்த மாதிரி அந்த பையனை இப்படி அலங்கோலப்படுத்தி வச்சுருக்கீங்கன்னா எங்களுக்கு கோபம் வந்துச்சு. சத்தியமாக முத்து ஃபேன்ஸ் கிட்ட மாட்டினாங்கன்னா அடி தான் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஒரு ட்ரெ ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ணி கொடுத்து விட்ருக்காங்க. சாதாரண ஒரு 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 கோட் சூட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு ஜஸ்ட்டு ஒரு நார்மல் ஷர்ட்டை ஒரு ஃபுல் ஸ்லீவ் ஷர்ட் போட்டு இன் பண்ணி நின்னாலே சூப்பராக இருந்திருக்கும். எதுக்கு இது மாதிரி பண்ணி விட்றாங்க நமக்கு தெரியலை. தயவு செஞ்சு முத்துக்குமரா அவனோட டிசைனரை மாற்றுப்பா, டிசைனரை மாற்றுப்பா, இல்லை முத்துக்குமரன் ஃபேமிலிலேருந்து யாராவது பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு டிசைனரை மாற்றுங்க, அப்போ தான் முத்துவுக்கு நல்லாயிருக்கும். ஃபினாலேக்கும் இந்த மாதிரி எதாவது டிசைன் பண்ணி கொடுத்துட போகிறாங்க. சரி, உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.